மீனாட்சிபுரம் அப்படின்ற ஊர்ல சோமு என்கின்ற காகம் ஹோட்டல் நடத்திட்டு வந்துச்சு. அதுல மீனு என்கின்ற குருவி சமையல் வேலை செஞ்சுட்டு வந்துச்சு.
சோமு தம்பி, சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு தம்பி. நான் தினமும் இங்கே வந்து சாப்பிடலாம்னு இருக்கேன்.
சரி சரி, ரொம்ப பேசாத. சாப்பிட்டதுக்கு முதல்ல பணத்துக்கு டு.
என்று எப்போதும் பணத்தில் மட்டும் குறியாக இருக்கும். அப்பொழுது அங்கு வந்த மீனு குருவி,
அண்ணா, வீட்டுல ரொம்ப கஷ்டம் அண்ணா. எங்க பிள்ளைகளை வேற ஸ்கூல் சேர்க்க கோணும். கொஞ்சம் சம்பளத்தை சேர்த்து கொடுங்க அண்ணா.
ஏய் மீனு, என்ன நீ சமைக்கிறதுனால அதான் இங்க வியாபாரம் ஆகுதுன்னு நினைக்கிறாயா? அப்படியெல்லாம் சம்பளத்தை ஏத்தி தர முடியாது. இஷ்டம் இருந்தா வேலைய பாரு, இல்லைனா போ போ.
என்று மீனு குருவியே திட்டியது. இப்படியே சில காலங்கள் போனது. சோமு காகத்தின் ஹோட்டலில் நல்ல வியாபாரம் நடந்துட்டு இருந்தது. அங்கு வந்தவர்கள் எல்லோரும் மீனு குருவியின் சமையலை பத்தி புகழ்ந்து கொண்டே சென்றார்கள்.
மீனு, இப்பதான் ஹோட்டல்ல நல்ல வியாபாரம் ஆகுது இல்லையா? நம்ம இப்ப போய் நம்ம முதலாளி கிட்ட நம்மளோட சம்பளத்தை ஏத்தி கேட்கலாமா?
என்று முடிவெடுத்து மீனு குருவியும் அதனோட தோழி குருவியும் அதனுடன் முதலாளி கிட்ட போச்சுங்க.
அண்ணா, இப்பதான் நம்ம ஹோட்டலில் நல்ல வியாபாரம் ஆகுது அல்லவா? இப்பவாது எங்களோட சம்பளத்தை ஏத்தி கொடுங்க நான், எங்களுக்கு நிறைய செலவு இருக்கு.
இத பாரு மீன், என்னால சம்பளத்தை ஏத்தி கொடுக்க முடியாது. உன்னால இந்த சம்பளத்துக்கு வேலை செய்ய முடிஞ்சா செய், இல்லனா வேலைய விட்டுட்டு போ. நீ போறது நால எனக்கு ஒரு நஷ்டம் இல்ல.